தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தின் மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை அடையாறில் தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தின் மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் பொதுக்குழு கூட்டம் பேட்ரிசியன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. மாநில தலைவர் ஜி நாகராஜன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பொதுச் செயலாளர் கே நடராஜன் அவர்கள் முன்னிலை வகித்தார். தேசிய துணைத் தலைவர் நவீன் சிறப்புரையாற்றினார். ஃபரித் முகமது, ஏகாட்டூர் அஜய், மோகன், சுவன் மற்றும் நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டனர். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மதுரை, திருச்சி போன்ற பல மாவட்டங்களிலிருந்து பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தீர்மானம் வாசிக்கப்பட்டு அனைவரின் ஒப்புதலோடு நிறைவேற்றப்பட்டது. டாக்டர் ஏ ராஜா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.